Hi students, நாம் இன்னைக்கு JEE Main 2021 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, if sin inverse of x divided by a equal to cos inverse of x divided by b equal to tan inverse of y divided by c, comma 0 less than x less than 1, then the value of cos of pi c divided by a plus b is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழில் அந்த cos of pi c divide by a plus பியின் மதிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வந்து இருக்குது. இதில் என்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இங்கே சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 9th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் பேசிக் கான்செப்ட் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் 11th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டர், அதாவது திரிகோணமிதியில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் கான்செப்ட் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில பண்பு தேவைப்படுது. என்னென்ன பண்பு அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா sin inverse of x plus cos inverse of x equal to pi by 2, where x belongs to closed interval -1 to +1. Next வந்து பார்த்தீங்கன்னா 2 tan inverse of x equal to cos inverse of 1 minus x squared by 1 plus x squared, where x is greater than or equal to 0 அப்படின்னு இருக்கும்போது, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா cos of cos inverse of x equal to x if x belongs to closed interval -1 to +1. இந்த ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம சம்முக்கு வருவோம். இந்த சம்மு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா cos of pi c divide by a plus b இதோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது பாருங்கள். Sin inverse of x divide by a equal to cos inverse of x divide by b equal to tan inverse of y divide by c கொடுத்துருக்காங்க. இதை வந்து என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா k அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம். அங்கே கொஸ்டினில் பாருங்களேன், cos of pi c divide by a plus b கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னா pi c divide by a plus b கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு என்ன வேல்யூ எடுத்தால் போதும், காஸ் வேல்யூ எடுத்தால் போதும். ஓகேங்களா? சரி, அப்போ இதை வந்து sin inverse of x by a equal to k இதை எடுத்துக்கிறோம். அப்போ என்ன வரும் அப்படின்னா sin inverse of X equal to k into a. Next cos inverse of x divide by b equal to k, அதை எடுத்துக்கிடுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? Cos inverse of x equal to k into b. Tan inverse of y divide by c equal to k எடுத்துக்கிடுவோம். அப்போ tan inverse of y equal to k into c. அது பாருங்களேன், pi c divide by a plus b வேணும். ஃபஸ்ட்டு a plus b கண்டுபிடிப்போம். அப்போ a plus b வேணும் அப்படின்னா இங்கே கேஏ இருக்குது, இங்கே கேபி இருக்குது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு கே காமனாக வெளியே எடுத்துக்குவோம். அப்போ ஃபஸ்ட்டையும் செகண்டையும் ஆட் பண்ணுவோம். அப்போ சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் இங்கே லெஃப்ட் சைடு இருக்குது, இங்கே left side cos inverse of x. அப்போ cos inverse of x. Right side add பண்ணுவோம். இங்கே கேஏ இருக்குது, இங்கே கேபி இருக்குது. அப்போ KA plus KB. Sine inverse of x plus cos inverse of x அதோட மதிப்பு என்ன பார்த்துருந்தோம் இப்போ தான், பை பை 2. இந்த எக்ஸோட வேல்யூ எதில் இருக்கணும் அப்படின்னா க்ளோஸ் இன்டர்வல் -1 to +1 இருக்குது. இங்கே எக்ஸோட வேல்யூ 0 to 1 தான் இருக்குது. ஸோ அதனால் sine inverse of x plus cos inverse of எக்ஸோட மதிப்பு என்ன வந்துருச்சு? Pi by 2 equal to இந்த ரெண்டுலேயும் கேன்றது காமனாக இருக்குது, வெளியே எடுத்துருவோம். அப்போ ஏ ப்ளஸ் பி அப்படின்றது வந்துடும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ ப்ளஸ் பி வந்து டினாமினேட்டரில் இருக்குது. ஸோ அதனால் இங்கே மல்டிப்ளிகேஷனில் உள்ளது இங்கே வரும்போது என்ன வந்துடும்? டினாமினேட்டரில் வந்துடும். இந்த 2 வந்து ரைட் சைடில் போகும்போது இங்கே டிவிஷன்லேருந்து எங்கே வந்துடும்? மல்டிப்ளிகேஷன் வந்துடும். ஓகே, அப்போ pi divide by a plus b equal to 2k அப்படின்றது மாதிரி வந்துடும். ஓகேங்களா? சரி, அப்போ pi divide by a plus b equal to 2k. சரி, இப்போ நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா cos of pi c divide by a plus b வேணும். ஸோ அப்போ ரெண்டு சைடு எதால் மல்டிப்ளை பண்ணிடுங்க அப்படின்னா சியால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. அப்போ என்ன வரும்? Pi c divide by a plus b equal to 2kc அப்படின்றது கிடச்சிரும். சரி, இப்போ இந்த கேசியோட வேல்யூ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன அப்படின்னா இந்த கேசிக்கு பேர நம்ம என்ன வேல்யூ எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of y அப்படின்னு எழுதிக்கலாம். சரி, அப்போ pi c divide by a plus b equal to 2 into tan inverse of y அப்படின்னு வந்துடும். சரி, அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க சொன்னோம்? Pi c by a plus b கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதுக்கு என்ன செய்யணும்? காஸ் வேல்யூ எடுக்கும் ரெண்டு சைடும். அப்போ cos of pi c by a plus b equal to cos of 2 tan inverse of y அப்படின்றது வந்துடும். சரி, இப்போ ஒரு பண்பு பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா 2 tan inverse of x அப்படின்னா Cos inverse of 1 minus x squared by 1 plus x squared அப்படி எழுதிக்கலாம் அப்படின்றது பார்த்துருந்தோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக என்ன எழுதியிருந்தோம்? Cos of pi c by a plus b is equal to cos of 2 tan inverse of y அப்படின்னு எழுதியிருந்தோம். அப்போ cos of pi c by a plus b is equal to cos of, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே cos of cos inverseனு வந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக மாற்றிடலாம். ஏன்னா cos of cos inverse of xனா xன்னு. ஆனால் இங்கே வந்து 2 இருக்குது, இங்கே tan inverse இருக்குது. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ண முடியாது. அப்போ 2 tan inverse of yக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா cos inverse of 1 minus y squared by 1 plus y square. இதே இது இங்கே எக்ஸ்ன்னு இருந்துச்சுன்னா இங்கே என்ன வந்திருக்கும்? Cos inverse of 1 minus x square by 1 plus x square வந்துருக்கும். இங்கே ஒய் இருக்கிறனால இங்கே வந்து ஒய்ன்னு வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம். சரி, இப்போ cos of cos inverse of 1 minus y square by 1 plus y square என்ன வந்துடும்? 1 minus y square by 1 plus y square வந்துடும். 1 minus y square by 1 plus y square. அப்போ cos of pi c by a plus b is equal to 1 minus y squared by 1 plus y squared வந்திருக்கு. ஸோ இந்த ஆன்சர் வந்து நம்ம கொஸ்டினில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து 1 minus y squared, so அது இல்லை. அடுத்து second 1 minus y squared by y into root y, அதுவும் இல்லை. தேர்ட் ஆப்ஷன் பாருங்களேன், 1 minus y squared by 1 plus y square. So அப்போ தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. சரியான ஆன்சர் எது பார்த்துருந்தோம் அப்படின்னா சி தான் சரியான answer, 1 minus y squared by 1 plus y square. மிச்சதெல்லாம் என்னது? தவறானது. ABD. Okay, thank you students. இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.